வணக்கம் மாணவர்களே, நாம் இன்று 6ஆம் வகுப்பு அறிவியலில் 3ஆம் பகுதி நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் என்ற பாடத்தில் இன்று கலவை மற்றும் பிரித்தெடுக்கும் முறைகள் பற்றி படிக்கப் போகிறோம். லாஸ்ட் கிளாஸ்லேயே நம்ம கலவை அதாவது மிக்சர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். திருப்பி ஒருக்கு ரிவைஸ் பண்ணலாம். ஒரு கலவை என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரே தன்மையான துகள்களை கொண்ட தூய்மையற்ற பொருளாகும். கலவையின் பகுதி பொருட்கள் எந்த விகிதத்திலும் கலக்கப்பட்டு இருக்கும். எப்படியெல்லாம் இருக்கலாம்னா, இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட தனிமங்களை இணைத்தல். அதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ 22 கேரட் தங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள கலவை எப்படி இருக்கும் அப்படின்னா, தங்கம் மற்றும் தாமிரம் என்பது எப்படி இருக்கலாம், இல்லைன்னா தங்கம் மற்றும் கேட்மியம் கலவைகளாக இருக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட சேர்மங்களை இணைத்தல். அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு சொல்லலாம்? சோடாவில் உள்ள நீர், கார்பன் டை ஆக்சைடு, நிறமூட்டி, இனிப்பு. இதுதான் கலவைகளோட இன்ட்ரடக்ஷன். இந்த மாதிரி கலவைகளை நாம் எப்படி பிரித்தெடுத்தல் முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்போ பிரித்தெடுத்தல் என்றால் என்ன? ஒரு கலவையிலிருந்து அவற்றின் பல பகுதி பொருட்களை தனித்தனியே பிரித்தெடுக்கும் முறைக்கு பிரித்தெடுத்தல் என்று பெயர். அப்படி நம்ம பிரித்தெடுக்கும் போது என்னாகும்? உண்மையான பண்புகள் மற்றும் பயன்பாட்டினை அறிந்து கொள்ள முடியும். கலவைகளை பிரிப்பதன் அவசியம் என்ன?
கலவைகளில் உள்ள மாசுக்களையும் தீங்கு விளைவிக்கும் பகுதி பொருட்களையும் நீக்குதல். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசியிலிருந்து கற்களை நீக்குதல். அடுத்தது பயனளிக்கும் ஒரு பகுதி பொருளினை அதன் மற்ற பகுதியிலிருந்து தனித்து எடுத்தல். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பெட்ரோலியத்திலிருந்து பெட்ரோலை பெறுதல். அடுத்தது ஒரு பொருளை மிகுந்த தூய நிலையில் பெறுதல். எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்? தங்க சுரங்கத்தில் இருந்து தங்கம் பெறுதல். அப்போ நம்ம இப்போ பிரித்தெடுத்தல்னா என்ன, அதன் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு பிரித்தெடுக்கும் முறைகளை பற்றி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்னதுன்னா வடிகட்டுதல். இது நம்ம எல்லாரும் நார்மலாக டெய்லி பார்த்துருப்போம். நம்ம வீட்டில் இப்போ தேநீர் ரெடி பண்ணுறீங்க, அதாவது டீ ரெடி பண்ணும்போது நம்ம தேயிலை தூளை கொதித்த பின் என்ன செய்யணும், அதை பிரித்தெடுக்கணும். அப்போ அதை பிரித்தெடுக்கிறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? ஒரு சிறிய வடிகட்டி. வடிகட்டி என்ன செய்யும்? பெரிய அளவிலான தேயிலை தூளை தன்னகத்தை கொண்டு தெளிந்த தேநீர் கரைசலை மிக சிறிய துளை வழியாக என்ன பண்ணும்? வெளியேற்றும். அப்போ நம்ம இங்கே யூஸ் பண்ணுற இது என்னது? வடிகட்டி. அப்போ இந்த மாதிரி ப்ராசஸ்க்கு பேரு தான் வடிகட்டுதல். புரியுதா? அடுத்தது என்னதுன்னா சலித்தல். இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்ம வீட்டில் எப்பவும் பண்ணுறது தான். ஒரு சல்லடை என்பது வடிகட்டியை போன்ற அமைப்பாகும். வெவ்வேறு அளவுடைய திடப்பொருட்களை பிரித்தெடுக்கும் முறைக்கு சலித்தல் என்று பெயர். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மாவிலிருந்து தவிடு நீக்குதல், மணலிலிருந்து சரல் கல்லை நீக்குதல். இப்போ நம்ம நார்மலாக கட்டட வேலை நடக்கும் போது பார்த்துருக்கோம்ல, நிறைய கட்டுமான இடத்தில் மணலிலிருந்து சரல் கல்லை நீக்குவதற்கு என்ன யூஸ் பண்ணுவாங்க? துணி சல்லடை யூஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி ப்ராசஸ்க்கு பேர் தான் என்னது? சலித்தல். அடுத்த பிரித்தெடுக்கும் முறை கடைதல். இதுவும் நம்ம டெய்லி பார்க்கலாம். மிக சிறிய அளவிலான கரையாத திடப்பொருட்களை திரவத்திலிருந்து பிரித்தெடுக்க கடைதல் என்ற முறையினை கையாளலாம். இதற்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்? தயிரிலிருந்து வெண்ணெய் எடுத்தல். கலவையானது வேகமாக கடையப்படும் பொழுது திண்ம வெண்மையானது பாத்திரத்தின் பக்கங்களில் சேரும். கடைந்த பின் கிடைக்கும் வெண்ணெய் மற்றும் மோர் ஆகிய இரு பொருட்களுமே உண்பதற்கு உகந்த பகுதிகள் ஆகும். இப்போ இதுதான் என்ன ப்ராசஸ்? கடைதல்.
அடுத்த ப்ராசஸ் பிரித்தெடுக்கும் முறை என்னன்னா கதிரடித்தல். நம்ம இப்போ நார்மலாக ஒரு செடியிலிருந்து பூ பறிக்கிறோம், அப்படிதானே? அந்த பூக்களை பறிக்கும் போது நம்ம தண்டுகளிலிருந்து அப்பூக்களை பிரிக்கிறோம். அப்போ அது போல தாவர தண்டுகளிலிருந்து பெறப்படும் நெல் மற்றும் கோதுமை போன்ற தானியங்களையும் பிரிக்கின்றோமா? அது கண்டிப்பா நம்மளால முடியாது. ஏனெனில் தானியங்கள் சிறிய அளவில தான் இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா தானியங்களை அவற்றின் தாவர தண்டுகளிலிருந்து பிரிப்பதற்கு விவசாயிகள் தண்டுகளை கடினமான பரப்பில் அடிக்கின்றனர். இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி நல்ல ஹார்டான சர்ஃபேஸ்ல அந்த தண்டுகளை நம்ம அடிக்கும் போது என்ன ஆகும், அதை ஈஸியாக பிரித்தெடுக்கலாம். இந்த பிரித்தெடுக்கும் முறை பேர் தான் என்னது, கதிரடித்தல். அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா தூற்றல் அல்லது தூற்றுதல். இது என்னதுன்னா நார்மலாக நம்ம அரிசி, கோதுமை மற்றும் பிற உணவு தானியங்கள் உமியால் மூடப்பட்டிருக்கும். உமியை நம்மால் உண்ண முடியாது, ஏன்னா அது ரொம்பவே மென்மையாக இருப்பதால் காற்றினால் என்னாகும், எளிதாக அடித்து செயல்படும். அப்போ இப்பண்பு தூற்றுதலில் பயன்படுத்துகிறது. அப்போ தூற்றுதலை செயல்படுத்தி கலவையினை குறிப்பிட்ட உயரத்திலிருந்து காற்றடிக்கும் திசையில் விழச் செய்ய வேண்டும். இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது காற்றடிக்கும் திசையில் நம்ம வச்சிருந்தோம்னா உமி போன்ற லேசான திடப்பொருட்கள் காற்றினால் அடித்து செல்லப்பட்டு தனியே ஒரு குவியலாக சேர்ந்திருக்கும். இந்த ப்ராசஸ் பேரு தான் தூற்றல். அடுத்த பிரித்தெடுக்கும் முறை கைகளால் தெரிந்தெடுத்தல். அதாவது நம்ம நார்மலாக கையை வச்சு ஒவ்வொரு பொருட்களாக பிரித்தெடுக்கிறது. நாம் சமைக்கும் அரிசியில் கற்கள் இருப்பின் அவற்றை கைகளால் தேர்வு செய்து அதனை நீக்குதல் வேண்டும். கற்கள் தானியங்களில் இருந்து மாறுபட்ட உருவம் பெற்றிருப்பதால் அவற்றை நாம் எளிதாக அடையாளம் கண்டு கைகளால் தேர்வு செய்யும் முறையை கொண்டு நாம் அதனை என்ன செய்கிறோம், நீக்கிறோம். இம்முறைக்கு தான் கைகளால் தெரிந்தெடுத்தல் என்று பெயர். அடுத்த முறை என்பது காந்த பிரிப்பு முறை, அதாவது மேக்னெட்டிக் செப்பரேஷன். இரும்பு துகள் கொண்டுள்ள கலவையாக இருந்தால் இரும்பானது காந்தத்தால் கவரப்படும் என்ற பண்பினை பயன்படுத்தி காந்தத்தன்மையுடைய பொருட்களை காந்தத்தன்மை அற்ற பொருட்களிலிருந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். காந்தத்தால் கவரப்படும் பொருட்களுக்கு காந்தத்தன்மையுடைய பொருட்கள் என்று பெயர். அப்போ இந்த ப்ராசஸை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பொருட்களை பிரித்து எடுத்துக்கலாம்.
அடுத்த பிரித்தெடுக்கும் முறை என்னன்னா வண்டலாக்குதல் மற்றும் தெளிய வைத்து இருத்தல். அப்படின்னா வண்டலாக்குதல் அப்படின்னா செடிமெண்டேஷன். இப்போ நாம் சமைக்க பயன்படுத்தும் அரிசி மற்றும் பருப்பு வகைகளில் கலந்திருக்கும் சிறிய வைக்கோல் துகள்கள், உமி, தூசு போன்றவற்றை சமைக்கும் முன் நீக்குதல் வேண்டும். இவற்றை நீக்கும் முறைகளை நாம் வீட்டில் பார்த்திருப்போம். பொதுவாக இத்தகைய பொருட்களை நீக்க அரிசியோ பருப்பையோ நாம் என்ன செய்வோம்? நீரில் கழுவுவோம். நீரில் கழுவுன அப்புறம் என்ன ஆகும்? நீரை சேர்க்கும் பொழுது லேசான மாசுக்கள் நீரில் மிதக்கும். எடை அதிகமுள்ள அரிசி போன்ற தானியங்கள் நீரில் மூழ்கிரும். அப்போ இந்த மாதிரி ப்ராசஸுக்கு பேரு தான் என்னது? வண்டலாக்குதல். இந்த ப்ராசஸுக்கு அப்புறம் தூய்மையான அரிசி நீருக்கடியில் தங்கிய பின் நீரில் உள்ள மாசுக்கள் அனைத்தும் என்ன ஆகும்? மேலே மிதந்துட்டு இருக்கும். அது அவ்வளோத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம்? தெளிவாக வெளியே வடிகட்டுவோம். அப்போ அந்த தெளிவாக வெளியேற்ற போது வரக்கூடிய ப்ராசஸ் பேரு தான் தெளிய வைத்து இருத்தல். புரியுதா இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? அதை வந்து க்ளீன் பண்ணி வண்டலாக்குதல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தெளிவான மேலே மிதந்துட்டு இருக்க மாசுக்கள் அவ்வளத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? வெளியேற்றுதல் வேண்டும். அடுத்த முறை என்னதுன்னா வடிகட்டுதல் தான். ஏற்கனவே நம்ம வடிகட்டுதல் வந்து ஒரு வடிகட்டி மூலமாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த ப்ராசஸில் அதே வடிகட்டுதலை ஒரு வடித்தாளை பயன்படுத்தி, அதாவது ஒரு ஃபில்டர் பேப்பர் யூஸ் பண்ணி எப்படி நம்ம கலவை, அதாவது மிக்சரை எப்படி நம்ம வந்து செப்பரேட் பண்ணலாம், பிரித்தெடுக்கலாம் என்பதனை பார்ப்போம். இதற்கு நீங்கள் வந்து வடித்தாளை எப்படி ரெடி பண்ணணுங்கிறதுக்கு ஸ்டெப் வைஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ரவுண்டாக இருக்கிற ஃபில்டர் பேப்பர், அதாவது வடித்தாளை எடுத்துட்டு அதனை நேர் பாதியாக மடக்கவும், அதாவது ஒரு செமி சர்க்கிள் ஷேப்பாக வந்த அப்புறம் அதை இன்னொரு மடக்காக மடக்கி அதனால் வந்து ஒரு குழி மாதிரி போட்டிங்கன்னா அதில் என்ன ஆகும்? கோன் ஷேப்பில் நம்மளுக்கு வடித்தாள் வந்து ரெடி ஆகிடும். இந்த வடித்தாளை நீங்கள் என்ன பண்ணணும்? புனல் சொல்லுவோம்ல, ஃபனல், அதில் வந்து அதுக்கு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த கலவையை பிரித்தெடுத்தல் வேண்டும். எடுத்துக்காட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒரு மண் கலந்த தண்ணி எடுத்துக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு வந்து மண்ணையும் தண்ணீரையும் தெளிவாக பிரித்தல் வேண்டும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஃபில்டர் பேப்பரை புனலில் வச்சுட்டு கீழே ஒரு அந்த ஃபில்டர் ஆகிறதுக்கு ஒரு பீக்கரும் வச்சுட்டு இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மேலேருந்து என்ன பண்ணணும், உங்கள் கலவையை மெதுவாக ஊற்றுதல் வேண்டும். இப்போ மெதுவாக ஊற்றும் போது என்ன ஆகும்? உங்களுக்கு கீழே உள்ள தண்ணீர்கள் மட்டும் கீழே வரும், மேலே உள்ள மண் மட்டும் என்ன ஆகும்? ஃபில்டர் பேப்பரில் உறிஞ்சு வச்சுக்கும். அப்போ கீழே வரக்கூடிய நீரை நம்ம என்ன சொல்லுவோம்? வடிநீர் என்றும், மேலே ரெசிடியூ இருக்குல்ல அந்த மண் துகள்கள், அதை வந்து வண்டல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா புரியும். அதாவது ஒரு வடித்தால வடிகட்டும் புனலை வைத்து அதற்கு மேல் நம்ம என்ன பண்ணுறோம்? தேவையான கலவையை இட்டு அதிலிருந்து கலவையை நாம் பிரித்து கொள்கிறோம். ப்ராசஸ் உங்களுக்கு புரிஞ்சுதா? அப்போ நம்ம தினசரி வாழ்வில் நிறைய வகையான பிரித்தெடுக்கும் முறைகளை பார்க்கிறோம். இந்த மாதிரி வேற வெவ்வேறு முறைகளை பற்றி நீங்கள் நிறைய அறிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி.